அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். ஒரு இசை குயில் பல்வேறு உண்மையான குயில்களின் உயிரை காப்பாற்றிய விவரத்தை தெரிவிக்கும் காணொளி தான் இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இந்தியாவின் இசைக்குயில் என போற்றப்படும் லதா மங்கேஷ்கர் அவர்களும் சகோதரன் சகோதரி என்ற முறையில் தொடர்ந்து பழகி வந்தனர். சிவாஜி கணேசன் மும்பை சென்றால் லதா மங்கேஷ்கர் வீட்டில் தங்குவது, சாப்பிடுவது. லதா மங்கேஷ்கர் சென்னை வந்தால் சிவாஜி கணேசன் வீட்டில் தங்குவது, சாப்பிடுவது, அவர்கள் சகோதரியுடன் வந்து தங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு தொடர்ந்து நட்பு பாராட்டி வந்தனர். ரக்ஷா பந்தன் விழா நடக்கும் போது கையில் கட்டும் கயிறை மும்பையிலிருந்து அனுப்பி வைப்பதும், தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களில் லதா மங்கேஷ்கர் அவர் சகோதரிகள், சகோதரன் ஆகியோருக்கு துணிமணிகள் வாங்கி சிவாஜி கணேசன் அனுப்பி வைப்பதும் என நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் நடிப்பை லதா மங்கேஷ்கர் பாராட்டி பேசுவதும், லதா மங்கேஷ்கரின் குரல் வளத்தையும் அவர் பாடும் திறமையும் பாராட்டி சிவாஜி கணேசன் பேசுவதும், அவர் சென்னை வரும்போது இவர் விரும்பிய பாடலை பாட சொல்லி கேட்பதும், அவர் பாடும்போது சிவாஜி கணேசன் வீடு முழுவதும் அந்த தேமதுர இனிய ஓசை நிரம்பி வழிவதும் அவர் குடும்பத்தார் மகிழ்ச்சி அடைவதுமாக இவர்களின் நட்பு இவ்வாறாக தொடர்ந்தது. ஒரு நாள் லதா மங்கேஷ்கர், சிவாஜி கணேசன், அவரது மனைவி ஆகியோர் உரையாடி கொண்டிருந்த போது சிவாஜி கணேசன் திடீரென்று கேட்கிறார், இன்று குயில் கறி சாப்பிடுகிறாயா என்று. குயிலா என்று ஆச்சரியத்துடன் லதா மங்கேஷ்கர் அவர்கள் கேட்கின்றார். குயில் கறி என்பது கொழுப்புகள் நிறைந்து மிகவும் சுவையான ஒரு மாமிசமாகும். சீசன் தோறும் தஞ்சாவூரிலிருந்து இந்த குயில்களை வர வைத்து அதை சமைத்து சாப்பிடுவது என சிவாஜி கணேசன் குடும்பம் குயில் கறி சாப்பிட்டு வந்தது. அவ்வாறு இந்த சீசனுக்கும் தஞ்சாவூரிலிருந்து குயில்கள் வந்திருப்பதை மனதில் வைத்துதான் லதா மங்கேஷ்கர் அவர்களிடம் குயில் கறி சாப்பிடுகிறாயா என்று அவர் கேட்டுள்ளார். லதா மங்கேஷ்கர் உடனே குயிலா அப்படி என்றால் அவருக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சிவாஜி கணேசன் ஆம் கோகிலம் பாடுமே அப்படின்னதும் கோகிலம் என்றதுடன் லதா மங்கேஷ்கர் புரிந்து கொண்டார். கோகிலம் என்றால் குயில் என்ற ஒரு அர்த்தம் இருப்பதுடன் கர்நாடக இசையில் கோகிலம் என்பது ஒரு ராகத்தை குறிக்கக்கூடியதாகும். அதனால் அந்த ராகத்தை தொடர்பு படுத்தி இவர் குயில் என அறிந்து கொண்டார். அப்படியா, அந்த சமைக்க வேண்டிய குயில்கள்லாம் எங்கு அடைத்து வைத்துள்ளீர்கள் என சோகத்துடன் லதா மங்கேஷ்கர் கேட்டுள்ளார். வீட்டுக்கு பின்புறம் ஒரு கூடையில் அடைத்துள்ளோம் என்று சிவாஜி கணேசன் கூறியதும், என்னை அங்கு அழைத்து செல்லுங்கள் என லதா மங்கேஷ்கர் கூறியதும், இவர்கள் அங்கு அழைத்து சென்றவுடனே கூடையில் ஏகப்பட்ட குயில்கள் அடைத்திருப்பதை பார்த்து இவர் கண்ணீர் வடித்து ஓடி சென்று அந்த கூடையை திறந்து அத்தனை குயில்களையும் வெளியே அனுப்பிவிட்டார். அவைகள் சிறகடித்து பறந்து சிவாஜி கணேசன் வீட்டை சுற்றியுள்ள மரத்தில் தங்கி இனிய கானம் எழுப்பின, குரல் எடுத்து கூவின. இதை கேட்டு லதா மங்கேஷ்கர் ஆனந்த கண்ணீர் வடித்து, இவ்வளவு இனிமையாக பாடுகின்றதே, இந்த இனிமையை விடவா அதன் மாமிசம் சுவையாக இருந்துவிடப் போகிறது என்று கூறி, இனிமேல் நீங்கள் குயில் கறி சாப்பிடக்கூடாது என்று கூறி சிவாஜி கணேசனிடம் சத்தியம் வாங்கி சென்றார். அந்த சத்தியத்தை சிவாஜி கணேசன் அவர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கும் நோக்கில் அதன் பின்பு எந்த சீசனிலும் குயில் கொண்டு வரப்படுவதில்லை, அதை சமைத்து சாப்பிடுவதும் இல்லை என்ற விவரத்தை சிவாஜி கணேசன் பதிவு செய்துள்ளார். பொதுவாக இசையில் நாட்டம் உள்ளவர்கள், பாடல் இனிமையாக பாடக்கூடியவர்களுக்கு இரக்க குணம் அதிகமாக இருக்கும் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு சாட்சியாகும். அவருடைய இரக்க குணம்தான் 92 வயது வரை வாழ்ந்து இசை பயணத்தை லதா மங்கேஷ்கரால் தொடர முடிந்தது. அதனால் இந்தியாவின் இசை குயில் பல்வேறு உண்மையான குயில்களின் உயிரை காப்பாற்றிய ஒரு நிகழ்வு நம் நெஞ்சை தொடுகின்றது. மற்றும் ஒரு தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது பூபாலன். நன்றி, வணக்கம்.